யாழில் போதைப்பொருள் வாங்க சித்தியின் நகையை திருடிய குற்றத்தில் இளைஞன் கைது. சுவிஸில் மனைவியை கொன்றதாக இலங்கை தமிழர் மீது கொலை குற்றச்சாட்டு. விடுதலை புலிகளின் தலைவரின் பெயரை தனக்கு கவசமாக்கும் அர்ச்சுனா எம்பி. மனைவியை கொடூரமாக கொலை செய்த கணவன், நிர்கதியில் குழந்தைகள். அர்ச்சுனாவின் சமீபத்திய போக்கு, மனோ கணேசன் மறைமுகமாக கூற வந்த செய்தி. கைதான 17 இந்திய கடற்தொழிலாளர்களின் விவகாரம், நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. ஆளும் அனுர கட்சிக்குள் குழப்ப நிலை, பதவி விலகும் நிலையில் எம்பிக்கள். அண்மைய காலமாக வடக்கு அரசியல் மட்டுமல்லாது தென்னிலங்கை அரசியலும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பாரிய விமர்சனங்களுக்கு உள்வாங்கப்பட்டு வருகிறார். சமீபத்தில் இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வுகளின் போதும் கூட ராமநாதன் அர்ச்சுனா செயற்பட்ட விதம் மக்களிடையே பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. அதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் சபாநாயகரிடமே கடுமையான வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டிருந்ததுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர உட்பட அமைச்சர் சந்திரசேகருடனும் கடுமையான வாக்குவாதங்களில் ஈடுபட்டிருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்பில் கருத்து தெரிவிக்க தான் விரும்பவில்லை என கூறி அவர் கூறிய கிழித்துக் கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினராக குதிக்கவில்லை என்றும் மக்கள் தெரிவினால் வந்தவர் எனவும் வாக்களித்த மக்களை நினைத்துவாது பொறுப்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்டு 17 இந்திய கடற்தொழிலாளர்களில் 13 கடற்தொழிலாளர்கள் விடுதலை செய்யப்பட்டதோடு ஏனைய 4 கடற்தொழிலாளர்களையும் விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். குறித்த கடற்தொழிலாளர்களின் வழக்கு நேற்றைய தினம் மீளவும் விசாரணைக்கு எடுத்துக் கொண்ட போதே மன்னார் நீதவான் மேற்படி உத்தரவை பிறப்பித்துள்ளார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து சட்டவிரோத முறையில் கடற்தொழிலில் ஈடுபட்ட 17 இந்திய கடற்தொழிலாளர்கள் கடந்த டிசம்பர் மாதம் 24ஆம் திகதி அதிகாலை தலைமன்னார் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட 17 கடற்தொழிலாளர்களும் தலைமன்னார் கடற்படை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டு முதற்கட்ட விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் மேலதிக விசாரணைகளுக்காக மன்னார் கடற்தொழில் நீரியல் வள திணைக்களத்தில் ஒப்படைக்கப்பட்டிருந்தனர். கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகளின் விசாரணையின் பின்னர் மன்னார் நீதவான் நீதிமன்றில் 17 சந்தேக நபர்களையும் முன்னிலைப்படுத்திய நிலையில் சம்பந்தப்பட்ட 17 கடற்தொழிலாளர்களையும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டிருந்தனர். தொடர்ந்து விசாரணைகள் இடம்பெற்று வந்த நிலையில் குறித்த கடற்தொழிலாளர்கள் நேற்றைய தினம் மீண்டும் வழக்கு விசாரணைகளுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். விசாரணை முடிவில் குறித்த 17 இந்திய கடற்தொழிலாளர்களில் 2 கடற்தொழிலாளர்களுக்கு கைவிரல் அடையாளங்கள் பெறப்படாத காரணங்களினால் 2 கடற்தொழிலாளர்களையும் எதிர்வரும் 13ஆம் திகதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் 2 கடற்தொழிலாளர்களுக்கு இரண்டாவது தடவையாகவும் எல்லை தாண்டி சட்டவிரோத இழுவைமடி வலையை பயன்படுத்தி கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றத்திற்காக 2 வருட கடூழிய சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஏனைய 13 பேருக்கும் தலா 50,000 ரூபாய் தண்டப்பணத்துடன் கூடிய 2 வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டு 10 வருட சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டு 13 பேரையும் மன்னார் நீதிமன்றம் விடுதலை செய்துள்ளது. நான் யாழ்ப்பாணத்தில் பிறந்தவன். தேசிய தலைவர் பிறந்த வல்வெட்டித்துறையை பார்த்து வளர்ந்தவன். தேசிய தலைவர் வழியில் நின்ற என்னை மிரட்ட முடியும் என நினைப்பது நகைப்புக்குரியது என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் கடந்த 6ஆம் திகதி உரையாற்றிய அவர், நான் யாழ்ப்பாணத்தில் பிறந்தவன், தேசிய தலைவர் பிறந்த வல்வெட்டித்துறையை பார்த்து வளர்ந்தவன். நாங்கள் சர்க்கஸ் கூடாரம் வைத்தாலும் அங்கு கழுதைகள் குதிரைகள் வந்து நின்றாலும் அவற்றுடன் சேர்ந்து படமெடுக்க தயாராகத்தான் இருக்கின்றோம். ஆனால் அவ்வாறான கழுதைகளை எங்களுடைய தலைவர்களாக ஏற்க யாழ் மண்ணில் பிறந்த எந்த தமிழனும் தயாரில்லை என்றுள்ளார். யாழ்ப்பாணத்தில் பிறக்காத அமைச்சர் சந்திரசேகரன் சண்டித்தனம் மூலம் ஏதாவது செய்யலாம் என நினைக்கலாம். 44,000 போராளிகளை உயிர் கொடுத்த என்னுடைய தேசிய தலைவர் வழியில் நின்ற என்னை உங்களால் மிரட்ட முடியாது. அவ்வாறு செய்யலாம் என நினைப்பது நகைப்புக்குரிய விடயம் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் சிற்றுண்டி சாலையில் மனைவியை கொலை செய்த புலம்பெயர் இலங்கை தமிழர் மீது கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. குறித்த கொலை சம்பவம் 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி 15ஆம் தேதி இடம்பெற்றது. சம்பவம் இடம்பெற்ற போது பலத்த காயங்களால் சம்பவ இடத்திலேயே இறந்துள்ளார். எந்த எதிர்ப்பும் இல்லாமல் அந்த நபர் சம்பவ இடத்திலேயே கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையைச் சேர்ந்தவர்களான 59 வயதான கணவனும் 47 வயதான மனைவியும் ஒன்றாக அந்த சிற்றுண்டி சாலையில் பணியாற்றி வந்துள்ளனர். அன்று காலை அவர்களுக்கிடையில் வாய் தர்க்கம் ஏற்பட்ட நிலையில் 47 வயதுடைய மனைவியை கணவன் கத்தியால் குத்தியதில் அவர் உயிரிழந்துள்ளார். விசாரணையின் போது வாக்குவாதத்தின் போது தனது மனைவியை குத்தியதாக அந்த நபர் ஒப்புக்கொண்டுள்ளார். சம்பவத்தை அடுத்து கணவன் கைது செய்யப்பட்ட இலங்கையர் குற்றம் நடந்ததிலிருந்து தற்போது வரை காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் இலங்கை தமிழர் குற்றத்தை ஏற்றுக்கொண்டதை அடுத்து அவருக்கு சிறை தண்டனை வழங்க வேண்டும் என சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளதாக சுவிஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. போதைப் பொருளை வாங்க சித்தியின் நகைகளை களவாடிய குற்றச்சாட்டில் 21 வயது இளைஞனையும் திருட்டுக்கு உடந்தையாக செயற்பட்ட குற்றச்சாட்டில் 3 இளைஞர்களையும் போலீசார் நேற்று முன்தினம் கைது செய்துள்ளனர். திருநெல்வேலி பகுதியில் உள்ள வீடொன்றில் கடந்த 3ஆம் திகதி 19.5 பவுன் நகைகள் களவாடப்பட்டுள்ளதாக கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. முறைப்பாட்டின் பிரகாரம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வந்துள்ளனர். விசாரணைகளின் அடிப்படையில் முறைப்பாட்டாளரின் வீட்டில் வசித்து வந்த முறைப்பாட்டாளரின் அக்காவின் மகனே திருட்டில் ஈடுபட்ட சந்தேகத்தின் பேரில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் களவாடப்பட்ட நகையில் ஒரு தொகுதியும் ஒரு தொகை பணமும் மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரிடம் இருந்து 2 கிராம் 400 மில்லி கிராம் உயிர்கொல்லி போதைப் பொருளான கெரோயினையும் மீட்டுள்ளனர். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் அடிப்படையில் திருட்டுக்கு உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டில் மேலும் 3 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருட்டில் ஈடுபட்டவர்கள் போதைக்கு அடிமையானவர்கள் எனவும் போதைப் பொருட்களை கொள்வனவு செய்யவே திருட்டில் ஈடுபட்டதாகவும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆளும் தரப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் பதவி விலகுவதற்கு அல்லது ஆதரவை விலகிக் கொள்வதற்கு தீர்மானித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தின் அமைச்சர்களின் அழுத்தமே இந்த நிலைமைக்கு காரணம் எனவும் கூறப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தியின் தலைமை மக்கள் விடுதலை முன்னணியின் மத்திய குழுவிடமே இருப்பதாக தென்னிலங்கை செய்திகள் தொடர்ந்தும் கூறுகின்றன. இதன் முழுமையான பொறுப்பை வகிக்கக்கூடியவராக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா உள்ளார். இதனாலேயே தேசிய மக்கள் சக்தியில் ஒரு குழப்ப நிலை இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. வாத்துவை வேரகம பகுதியில் கணவர் ஒருவர் தனது மனைவியின் கழுத்தை அறுத்து கொலை செய்துள்ளார். கொலை செய்யப்பட்டவர் வாத்துவ வேரகம பகுதியைச் சேர்ந்த இஷாரா நிசாதினி சல்காது என்ற 29 வயதுடைய பெண் ஆவார். உயிரிழந்த பெண்ணுக்கும் 6 மாதம் மற்றும் 3 வயது போன்ற 6 வயதுடைய 3 குழந்தைகள் உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை தொடர்பாக அவரது 37 வயது கணவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கூரிய ஆயுதத்தையும் போலீசார் மீட்டுள்ளனர். வாக்குவாதத்தை தொடர்ந்து சந்தேக நபர் இந்த கொலையை செய்திருப்பது விசாரணையில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.